பேசட்டுமா? திராவிட பேச்சரங்க பார்வையாளர்களுக்கு வணக்கம். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூல் திறனாய்வு பாகம் இரண்டு. பல்வேறு தொழில்நுட்ப பிரச்சனைகள் காரணமாக, அது மட்டும் இல்லை நேரமின்மையாலும் நம்மளால தொடர்ந்து இந்த ஞாயிற்று சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு செயல்பட முடியாமல் இந்த நூல் திறனாய்வு பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை. அதனால எப்போதெல்லாம் நேரம் இருக்கோ அப்போ இந்த நூல் திறனாய்வு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. எனக்கு நம்மளுடைய வேலை பளு அந்த மாதிரி. இப்போ இந்த மா இந்த வாரம் வந்துட்டு ஏற்கனவே ஒரு வாரம் முடிச்சிட்டோம். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு பார்ட் ஒன் முடிச்சிட்டோம். இப்போ பார்ட் டூ எதை எடுத்துக்கிட்டோம்னாக்க, பவளக்கார தெரு முதல் பவள விழா வரை அந்த தலைப்பின் கீழ் இருக்கிற ஆய்வாளர் திர திராவிட இயக்க வரலாற்று ஆய்வாளர் ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின அந்த கட்டுரையை நம்ம எடுத்திருக்கிறோம். இதுல வந்து இந்த கட்டுரையில வந்து பவளக்காரன் தெரு முதல் பவள விழா வரை வந்துட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் வரலாற்றை நம்மளால ஒரு மணி நேரத்துல சொல்லி முடிச்சிட முடியாது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் உருவான நாள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த வெற்றி இலக்கை அடைவதற்கு என்ன மாதிரியான யுக்திகளை திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா தலைமையிலான கட்சி என்ன மாதிரியான யுக்திகளை கையாண்டார்கள் என்று இந்த அரை மணி நேரத்துல அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் வரைக்கும் இந்த நூல் திறனாய்வு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதுல வந்து வரலாற்று ஆசிரியர் வந்து பதினோ பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஐநூறு ஆண்டுகள் உறைந்து இருந்த இந்த சமூகத்தை தட்டி எழுப்பியது ரெண்டு பேரும் சொல்றாரு. அது யாருனாக்க பிரான்சிஸ் ஒயிட் எல்லி எல்லிஸ் அவரும் ராபர்ட் கால்டுவெல்லும் தான் வந்து இந்த சிக்கிமுக்கி கல்லை உரசி நீ அந்த தீப்பந்தம் வருவதை போல தமிழர்களை தீப்பந்தம் அந்த சுயமரியாதை சுடரை எரிய விட்டவர்கள் என்று சொல்றாரு. இந்த தலைப்புல நம்ம எடுத்துக்கொண்ட இந்த ஆய்வு என்பது திறனாய்வு என்பது இந்த நூல்ல இருந்து மட்டும் பண்ணல. ஆண்டுகளை இப்ப வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கினாலும் அந்த தொடர்ச்சி கண்டினியூட்டி விளக்கங்கள் இன்னும் பல்வேறு நூல்கள்ல இருந்தும் அந்த தொடர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதன்படி இந்த நூல்ல இல்லாத்தும் நான் வந்து வரலாற்று ஆய்வுகளை சொல்ல போறேன், வரலாற்று நிகழ்வுகளை. இப்போ வந்துட்டு எல்லிஸும் கால்டுவெல்லும் தான் இந்த திராவிட இயக்க சுயமரியாதை உணர்வுகளை தட்டி எழுப்பினாரு என்று ஏன் அப்படி சொல்றாருன்னு பார்த்தோமாக்க, சங்க காலத்துல பெண்பால் புலவர்கள் நாற்பத்தி இரண்டு பேர் படிச்சிருந்திருக்காங்க, புலவர்களாக இருந்திருக்கிறாங்க. இலக்கிய காலத்திலையும் தொல்காப்பியம் தொல்காப்பியர் படிச்சிருக்காரு. அதே போல திருவள்ளுவர் படிச்சு திருக்குறளை நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம சங்ககால மூதாதையர் நம்ம தா பாட்டம் பாட்டிகள் படிச்சிருக்கும்போது இடைப்பட்ட காலத்துல எப்படி நமக்கு வந்து கல்வி அறிவு எல்லாத்துக்கும் கிடைக்காமல் போனது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுவதற்காகத்தான் இந்த எல்லிஸையும் ராபர்ட் கால்டுவெல்லையும் உதாரணமாக காட்டியிருக்கிறாரு. அவங்க தான் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல தான் தமிழர்களுக்கு அந்த கல்வி ஒளி என்பது கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்றாருன்னு நம்ம போய் பார்த்தா, வரலாற்று ஆய்வு பண்ணி பார்த்தாக்க, தென்னிந்திய மொழி குடும்பம் என்ன ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கி கொடுத்தவர் தான் எல்லிஸு. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டு கட்டத்துல தான் முதன் முதல்ல இந்த திருக்குறள் பற்றிய ஆய்வு பண்ணி அந்த திருக்குறளை வந்து ஆங்கிலத்துல மே மொழிபெயர்த்தாரு. அது மட்டும் இல்ல, திருக்குறளுக்கு விளக்க உரையும் அவர் தான் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சென்னை கல்வி சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு புனித ஜார்ஜ் கோட்டையில இருக்கிற அந்த கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இவர் எல்லிஸ் தான் துவங்கி வச்சிருக்காரு. இதன் மூலமா தான் அவர் வந்து தமிழர்களுடைய அந்த சுயமரியாதை உணர்வை தட்டி எழுப்பினாங்க. கல்வி ஒளிய ஆங்கிலேயர்கள் மூலமா தான் தமிழர்களுக்கு கிடைச்சது என்று சொல்லி இதன் மூலமாகத்தான் சொல்றாரு. எல்லிஸ் வந்துட்டு தமிழர்களுடைய தொடர்பு படுத்திக்கூடிய வகையில அவங்களுக்கு தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கணும்னு தன்னுடைய பெயரை பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்பதை எல்லிஸ் என்றே மாற்றி வச்சுக்கிட்டாரு. அந்த அளவுக்கு தமிழ் மேல ஆர்வம் கொண்டவராக அவர் இருந்தாரு. அதே ராபர்ட் கால்டுவெல் எடுத்துக்கிட்டோம்னாக்க தமிழ் மொழி குடும்பம் இருக்கிறது என்பதற்கான சான்றுகளை வெளியிட்டவர் கால்டுவெல் தான். குடும் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது தமிழ் மொழி என்ற அந்த ஆய்வையும் மேற்கொண்டு பல்வேறு ஆய்வுகள் த ஒப்பிலக்கணம் தம் எழுதுனது அவர் தான். தரவுகளை வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்ததன் மூலமாக தான் பிற்காலத்துல இந்த ராபர்ட் கால்டுவெல்லோட ஆய்வறிக்கையின் மேற்கோள் காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்துட்டு பண்பாட்டு ஆய்வு துறை என்று, தமிழ் பண்பாட்டு துறை என்று ஒரு துறையை உருவாக்கி அந்த துறையின் மூலமாக தமிழ் வல்லுநர்களை வச்சு ஒரு ஆய்வறிக்கையை ஒன்றிய அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கிறாரு. அது வந்து அப்போது இருந்த ஒன்றிய அரசாங்கம் அதை கிடப்பில் போட்டுட்டாங்க. அதற்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் பன்னிரெண்டாம் ஆண்டு மன்மோகன் தலைமை மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சி, திமுக ஆதரவோட காங்கிரஸ் ஆட்சி அமைகிறது. அப்பதான் வந்து செம்மொழிக்கான அந்தஸ்து இந்த ராப ராபர்ட் கால்டுவெல் கொடுத்த ஆய்வறிக்கையின் படி இந்த செம்மொழிக்கான அந்தஸ்து நமக்கு கிடைச்சது என்பது கூடுதல் தகவல்கள். இப்படி நம்ம தமிழர்களுடைய உணர்வை தட்டி எழுப்புனது இந்த ஆங்கிலேயர்கள் ரெண்டு பேரும் என்று சொல்லி அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல தந்தை பெரியார்ட்டிருந்து பிரிஞ்சு வந்த அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள் எல்லோரும் ஒரு ஐந்து மாசம் கலந்து ஆலோசனை பண்றாங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு குறித்த ஒரு ஐந்து மாசம் தம்பிகளோட எல்லாத்தோடையும் கலந்து ஆலோ ஆலோசனை பண்ணி கட்சி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல செப்டம்பர் பதினேழு பதினெட்டுல கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். திராவிடர் கழகம் வந்து திராவிடர் கழகத்தோட கொடி கருப்பு வண்ணத்துல நடுவுல வந்து வட்டமிட்ட கருப்பு சி சிவப்பு நிறம் இருக்கும். அந்த அதே கருப்பு சிவப்பு நிறத்தை அண்ணா அவர்கள் வந்து பாதி கருப்பு பாதி சிவப்பாக எடுத்துக்கொண்டு திராவிடர் கழகத்திலிருந்து அந்த கொடியை எடுத்துக்கிட்டாரு அண்ணா. அதே போல கட்சி ஆரம்பித்து அண்ணாவை வந்து இயக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக அமைப்பு திட்டக்குழு ஒன்று உருவாக்கி அந்த திட்டக்குழு வந்து அண்ணாவை பொதுச் செயலாளராக அறிவிக்கிறாங்க. இந்த வேலைகளை எல்லாம் துணைக்குழுன்னு ஒன்று உருவாக்கி அந்த துணைக்குழு வந்து இந்த வேலைகளை வந்து பகிர்ந்து கட்சி கட்டமைப்பை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பகிர்ந்து ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சிக்கான விதிமுறைகள், கட்டமைப்புகள், எப்படி கட்சியை வந்து நிர்வாக ரீதியாக பிரிக்கிறது என்று சொல்லி ஒரு ஆய்வு குழு போட்டு அந்த குழு வந்து ரெண்டு வருஷம் எடுத்துக்கிறாங்க இந்த க விதிமுறைகளை உருவாக்குறதுக்கு. ரெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டு ரெண்டு வருட காலத்தில் இந்த ஆய்வு அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த ஆய்வு அறிக்கையை தாக்கல் பண்ணி இந்த ஆய்வை வந்து ஒரு புத்தகமாக போட்டு இயக்கத்தின் தொண்டர்களுக்கு விநியோகம், கட்சியோட சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள், கொள்கைகள், பரப்புரை யுக்தி எப்படி வகுக்கணும் என்ன என்று அதை வந்து ஒரு புத்தகமாக போட்டு தொண்டர்களுக்கு எல்லாம் அந்த சட்டத்திட்ட விதிமுறைகளை கொடுக்குறாரு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக. அந்த புத்தகத்தை வந்து மேடைகள்ல, பொதுக்கூட்டங்கள்ல பிரச்சாரமா மேற்கொள்றாங்க. அப்போ இந்த கட்சியோட கொள்கையும் கொடியும் எப்படி போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்க என்று சொல்லி பார்த்தோம்னாக்க, தேநீர் கடைகள், மிதிவண்டி சைக்கிள் கடைகள், இன்னும் அங்க இருக்கிற இந்த பெட்டி கடைகள், மளிகை கடைகள், இந்த சின்ன சின்ன கடைகள்ல பார்க்கிற இடமெல்லாம் கருப்பு வண்ண கொடி எல்லாம் அந்த சின்ன கொடியை வரைஞ்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று பார்க்கும் இடமெல்லாம் வரைஞ்சி வச்சு விளம்பரப்படுத்துறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை. நெடுஞ்சாலைகள்ல போகும்போது அந்த மரங்கள்லாம், கட்டிட சுவர்கள், இப்படி எல்லா இடங்கள்லையும் இந்த கொடியை வரைஞ்சி மரத்துல வந்து கொடியை கட்டி வைக்கிறது. நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற மரங்கள் எல்லாம் மரத்துல கொடியை கட்டி வைக்கிறது. இப்படிதான் வந்து இந்த கருப்பு சிவப்பு வண்ண கொடியை தமிழ்நாடு முழுசும் பரப்புரை பரப்புரை பண்றாங்க, மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிறாங்க. அப்புறம் இந்த தம்பிகளை எப்படி வந்து கொள்கைப்படுத்துறாரு, தன்மையப்படுத்துறாரு என்று சொல்லி பார்த்தாக்க, அப்போ கொள்கையை பிரகடனப்படுத்தும் போது தம்பிகளை வந்து பயிற்று அரசியல் பயில்வது எப்படின்னா, பொதுக்கூட்டங்களையே மாலை நேர கூட்டமாக, மாலை நேர பயிலரங்கமாக பொதுக்கூட்டங்களையே நடத்த நடத்துறாரு. அப்படி நடத்தும்போது மாணவர்கள் இது வந்து ஒரு கல்வி கூடங்கள் போல, பயிற்சி பாசறைகள் போல பொதுக்கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு மாலை நேரமும் பொதுக்கூட்ட மாலை நேர கூட்டமாக, பயிலரங்க கூட்டமாக நடத்தி கொள்கையை வந்து பிரகடனப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லை, தன்னெழுச்சியாக வந்து நூல்கள், இதழ்கள், ஞாயிறு தோறும் சொற் சொற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தம்பிகளை வந்து அந்த பிரச்சார யுக்திகளை பயன்படுத்துறாரு, கட்சியோட கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அப்படி சேர்க்கும்போது அண்ணா வந்து கட்சி ஆரம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவான பிறகுதான் தம்பிகளுக்கெல்லாம் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் உத்தரவிடுறாரு, எல்லாரும் தமிழ்ல தான் பெயர் வைக்கணும், அந்த தமிழ் உணர்வை தம்பிகளுக்கு கடத்துறாரு. அண்ணா மாதிரி தமிழ் அந்த சொற்பொழி அடுக்கு மொழியில பேசுறதுக்கு சொற்பொழிவாற்றுறதுக்கு இனி வரைக்கும் அப்படி ஒரு தலைவர் இல்லை அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து தமிழ் புலமை வாய்ந்தவராக இருந்தார். அப்படிதான் வந்து தம்பிகளை வந்து தன்வயப்படுத்தினாரு. அப்படி தன்வயப்படுத்தும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அங்கே வந்து அண்ணா பேச போறாரு. அப்படி பேசும்போது அந்த மேடையில் எல்லாரும் போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவர், அதாவது நிதி திரட்டி மக்கள்கிட்ட வந்து நிதி திரட்டி கஷ்டப்பட்டு ரொம்பவும் சிரமப்பட்டு கூட்டத்தை ஏற்பாடு பண்றாரு. அப்படி ஏற்பாடு பண்ணவர் அவருக்கு வந்து அண்ணா பக்கத்துல போய் உட்காரணும் அப்படின்ற ரொம்ப ஆசை. ஆனா எல்லாரும் கட்சிக்காரங்களாம் போய் அவர் பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க, இவரால் உட்கார முடியல. அண்ணாவும் ஒரு மணி நேரம் சிறப்பான பேச்சு, எல்லாரும் கைத்தட்டி விசில் அடிக்கிறாங்க. அப்படி உணர்ச்சி வயப்பட்டு அண்ணாவை வந்து பாராட்டுறாங்க. அப்படி பாராட்டிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணார் இல்லையா, அவர் மட்டும் அண்ணாவை திட்டுறாரு. கொஞ்சமாவது இவ்வளோ பெரிய ம ஒரு தலைவர்ன்றாரு, அவருக்கு அறிவு இருக்க வேணாமா? இந்த கூட்டம் ஏற்பாடு இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு நிதி நிதி திரட்டி கூட்டம் ஏற்பாடு பண்ணேன், கூட்டம் ஏற்பாடு பண்ணவங்கள கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கணும் என்ற அறிவு வேணாமா அந்த தலைவருக்கு என்று சொல்லி அண்ணா காதில் விழும்படி பேசிடுறாரு. அண்ணா இதை கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்துட்டு தன் தம்பிகளை கட்சிக்காரங்களை கூப்பிட்டு, அவன் என் மேல உள்ள அன்பில் அன்புனால பேசுறான், உரிமையோட பேசுறான், அதனால அவனை யாரும் நீங்க வந்து திட்டிடக்கூடாது. அப்போ வந்து அவர் வந்து ரொம்ப இளமையா இருந்தாரு, அந்த இளைஞரா இருந்தாரு, திட்டன ஒரு இளைஞர். அவனை யாரும் திட்டிடக்கூடாது, மாறாக அவனை அரவணைச்சு போகணும், நீங்களாம் நம்ம இயக்கத்துல இருந்து விட்டு போகாதபடி பார்த்துக்கணும் என்று சொல்லி அவர் வந்து தன் கட்சிக்காரர்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லிட்டு போறாரு. போயிட்டு பதினைந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மாயவரம் தொகுதி வெற்றி வேட்பாளர் மாயவரம் கிட்டப்பா என்று அறிவிக்கிறாங்க. அதாவது மேடையில அண்ணா கூட உட்கார வாய்ப்பு இல்லாதவருக்கு சட்டமன்றத்துல வாய்ப்பு உட்கார்றதுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அறிஞர் அண்ணா. இப்படிதான் வந்து ஒவ்வொரு கழக தொண்டர்களையும் அரசியல் படுத்தினாரு. பண்பு, அந்த அரசியல் பண்பு வர மாதிரி பணிவு எப்படி வேண்டும் என்று தம்பிகளுக்கு தன்னுடைய முதிர்ந்த அனுபவத்தால அந்த கட்சியை வளர்த்தெடுத்தாரு என்பதற்கு இது ஒரு உதாரணம். பிறகு இந்த கட்சி நம்ம மீண்டும் வந்து கட்சி வளர்ச்சிக்கு வந்துருவோம். இந்த கட்சியை அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அந்த கட்டமைப்புலாம் உருவாக்குறாங்க. இந்த மாதிரிலாம் மேடைகள் இதெல்லாம் உருவாக்கி தம்பிகளை வந்து அரசியல் படுத்துறாரு. அப்படி படுத்தும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் தேர்தல் வருது. திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பித்து முதல் பொது தேர்தல் வருது. அப்போ வந்து அண்ணா என்ன